உறவுகள் அன்பர்கள் எல்லோருக்கும் வணக்கம். இப்போ வந்து எங்கள் ஐடியாவில் ஜுஸ் சாப்பிட்ற டைம் ஆகிடுச்சு. மேலே இப்போ நான் வரலையா, அதுக்காக வெயிட் பண்ணிக்கிறேன். நீ சரி போங்க போங்க போகலாம். பாருங்கள், வாங்க இங்கே வாங்க. கேட்டு திறக்கணும், கேட்டு திறமா, கேட்டு தர, கேட்டு திறங்க. இங்கே வா இங்கே வா இங்கே வா இங்கே வாங்க. ம் போங்க. அவளுக்கு இப்போ அது நான் வெயிட் பண்ணிக்கிறேன் பாருங்க. ஏன்னா நான் வரலையாம், அதுக்காக ஜுஸ் சாப்பிட்ணும். சரி அப்படியே வாக்கிங் போயிட்டு ஜுஸ் சாப்பிடுவா கொஞ்சம். பாருங்கள், இப்போ நான் வரலையா, அதுக்காக வெயிட் பண்ணுறா பாருங்களேன். இதோ வரேம்மா, இதோ வரேன் வரேன் வரேன். உங்களுக்கு தான் உங்களுக்கு தான் ஜூஸு. மணி சிக்ஸ் தேர்ட்டி ஆக போகுது, அதால் டைம் ஆகிடுச்சுன்னு அவள் ஒரே சத்தம் போட்டா. சரி கீழே இருந்து மேலே வந்திருக்கோம், இப்போ தான் மொட்டை மாடிக்கு. வாங்க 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 வாங்க, உட்காருங்க, வாங்க இங்கே உட்காருங்க. சிட் ஐடிமா, சிட் ஐடி சிட். நீங்கள் உட்காருங்க, முதல்ல உட்காருங்க. சொல்கிற பேச்சு கேட்கணும், உட்காருங்க. உட்காரு உட்காரு ஐடிமா சிட். ஜூஸ் யாருக்கு? பாப்பாக்கு தானே. உட்கார் உட்காரு உட்காருமா. அதுக்குள்ளே காக்கா ஏதோ வந்துடுச்சான். இங்கே வாங்க, இங்கே இங்கே பாரு ஐடி, உங்களுக்கு தான் ஜூஸ். வா இங்கே வாங்க, உட்காருங்க. சிட் சிட், உட்காரணும். பாப்பா சொல்கிற பேச்சு தானே கேட்ப, உட்கார். ஆ இப்போ அவ்வளோ ஜூஸுக்காக இவ்வளோ இது ஜூஸ் வைக்கலையா, அதெல்லாம் செல்ல பொண்ணு ம் குடிச்சிரு. ஈவினிங் ஆனால் ரெகுலராக வெயில் அதிகமாகிறதால ரெகுலராக வந்து ஒரு மாதத்துக்கு மேலே டெய்லியும் அவளுக்கு ஆப்பிள் ஜூஸ் தான். இல்லைன்னா உடம்பு ஹீட் ஆகிடுறதுக்காக இன்றைக்கி நான் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சான், அதுக்கு ஒரே சத்தம். போகலாம், ஏன்னா ஜூஸ் ஒரு டைம் ஆயிடுச்சே. இவங்க கரெக்டாக பஞ்சுவாலிட்டி. ஐடி அவளு அவளுக்கு ஜூஸ் இருந்துட்டா யாரையும் திரும்பி பார்க்க மாட்டான் அந்த டைமில். ஐடிமா சிட். சரி பாப்பாக்கு தான், இங்கே பாருங்க இங்கே. ஐடி ஐடிமா சரி இங்கே பாருங்க. ஐடி இங்கே பார், தோவார் தோபார் சிட். நல்ல பொண்ணுல. இதோ மிச்சம் இதா யாருக்கு இது? இது பாப்பாக்கு தான். இது இருக்கிறது யாருக்கு? உனக்கு தான், உனக்கு தான் ஊற்றுறேன். நீ உட்காரு இரு. இங்கே பாருங்க, இங்கே சிட்டு இரு. நான் ஊற்றுறதுக்குள்ளே என்ன பண்ணுறீங்க? அப்புறம் நான் கீழே ஊற்றிடுவேன் ஆட்டி ஆட்டி என் கை. நீங்கள் உட்காருங்க. சிட்டு, உனக்கு தான் ஊற்றுறேன். அவளுக்கு ஊற்றுறதுக்கு முன்னாடி நானும் குடிச்சிட்டு போகிறேன்னு பயம் அவளுக்கு. ஆ உனக்கு தானம்மா போட்டே தந்திருக்கேன்.
இதோட நைட்டு ஒரு நைன் தேர்ட்டி இல்லை நைன் ஓ கிளாக்கு கொஞ்சம் ஃபுட்டு சாப்பிட்டாலும் சாப்பிடுவா, இல்லைனாலும் சாப்பிட மாட்டா. சாப்பிட்லன்னா வாழைப்பழமும் பிஸ்கெட்டும் ஊட்டிடுவாங்க. ஊட்டினா சாப்பிடுவா. வாழைப்பழம் பிஸ்கெட்டு அவளாக சாப்பிட மாட்டாள், ஊட்டணும் ஒரு ஆள் அவளுக்கு. அது குழந்தையிலேருந்தே பழகிடுச்சா, வேறு என்ன பண்ணுறது? ஐடி சாப்பிட்ருங்க சாப்பிட்ருங்க, சரி சாப்பிட்ருங்க. யார் யாருக்கு எங்கள் ஐடி பிடிச்சிருக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அவங்கவுங்க வீட்டில் என்னென்ன டாக் இருக்குது, அவங்க டாகுக்கு பேர் என்ன, இவ பேர் வந்து ஐடி, இவளுக்கு இவ பேர் வச்சது. என்னம்மா என்னம்மா என்ன ஆச்சு? அது என்ன ரெண்டு நாளாக கொஞ்சம் சிக்கன் சேர்த்தோம், உப்பு இல்லாமல் தான் சமைச்சு போட்டோம். சரி டாக்டரும் கொடுக்க சொல்கிற, அவளுக்கு பிடிச்ச ஃபுட்டு தான். வெயில் இல்லையா, ஹீட் ஆகிடுமோன்னு நாங்கள் பயப்படுறோம். ஐடிமா கீழெல்லாம் எதுவும் சாப்பிடக்கூடாது, இங்கே வாங்க. சரி இங்கே வா இங்கே வா இங்கே வா, சிட். அவள் சொல்கிற பேச்சை கேட்பா அவள், நல்ல பொண்ணு. சிட், உக்காருமா உக்காருமா உக்காருமா. எங்கள் டாக் யார் யாருக்கு பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஐடிமா சிட், ஐடி சிட், பட்டு ஆ சிட்டு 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 சிட்டு. அதெல்லாம் சொல்கிறபடி நிறைய வந்து சமத்து. ஆ சரி உக்காருங்க, நீங்கள் உக்காருங்க உக்காருங்க. ஆ ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நீ உன்னை மூஞ்ச காமிச்ச தானே. ஆ உக்கார், சரி உக்கார் உக்கார் உக்கார். சுட்டு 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 சுட்டு. சரி உக்காருமா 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 உக்காருங்க உக்காருங்க. ஆ உக்காருங்க. பார்த்தீங்களா, இதுதான் எங்கள் ஐடி. சரிப்பா சரிப்பா சரிப்பா. இப்போ நான் உட்கார சொல்லிட்டு நீ பக்கத்தில் உட்காந்துங்குது. ரொம்ப நல்ல பொண்ணு உண்மையாகவே. என்னென்னா அந்த பசி சத்தம் போட்டு பசிக்குதுன்னு கேட்கவே மாட்டா அவள். நாங்கள் எப்போ கொடுக்குறோமோ அப்போ தான் சாப்பிடுவா. சமத்து தான் இவ. ஐடிமா சரி சரி, உன்னை தான் சொல்லிகிட்டு இருக்கேன். போதுமா ஜூஸு? ஜூஸ் போதுமா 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 ஜூஸு? சரி சரி ஜூஸ் போதுமா. அவளுக்கு இந்த தலையில் தடவணும், தலையில் தடவணும் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த கழுத்தில் தலை. ஆமாம் ஏப்பம் வந்துச்சா? சரிப்பா சரிப்பா. ஏப்பமும் வந்துச்சா? நல்லா இருந்ததா ஜூஸு? நல்லா இருந்ததா? நல்லா இருந்ததா? சரி வாக்கிங் போகலையா? ஒரு ரெண்டு ரவுண்டு பாப்பா ஓடல ஓடல. சரி ஓட்டு வாங்க, ஓட்டிட்டு வாங்க போங்க. இப்போ காக்கா வந்தது பாரு, காக்கா வந்தது பாரு, ஓட்டு வாங்க போங்க. காக்கா ஓடிட்டு ஓடிட்டு ஓடிட்டு. அது இல்லை காலிப்பா டம்ளரு. அவன் அந்த ஜூஸ் டம்ளர் நான் மேலே வச்சுட்டேன்னா அது அதை பார்த்துட்டு இருக்கான் அந்த டம்ளர். அது காலிமா, அது எல்லாம் உனக்கு இருந்ததெல்லாம் உனக்கு தானே கொடுத்தேன். சரி ஓட்டிட்டு வாங்க, ரெண்டு ரவுண்டு ஓட்டு வாங்க, ஓட்டு வாங்க ஓட்டு வாங்க. பாப்பா காக்கா எங்கே பாரு, காக்கா பாரு அம்மா, காக்கா பாருப்பா, காக்கா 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 பாரு. ஓடு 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 ஓடு. அவளுக்கு காக்கா ஏதாவது வந்தால் துரத்திடுவா. ஓடியா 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 ஓடியா.
ஐடி கம்மன் கம்மன் ஓடி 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 ஓடியாங்க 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 ஓடியாங்க. அப்பா அப்பா வாமா அம்மா வாமா, இங்கே வாமா, இங்கே போகலாம் வா, அங்கே போகலாம் வா. ஓகே பாத்ரூம் போவா போல. இங்கே வா, இங்கே வாங்க போகலாம், அங்கே போகலாம், போகலாம் போகலாம் வாங்க. ஓடியாங்க ஓடியாங்க ஓடியா ஓடியாங்க வாங்க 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 ஓடியா ஓடியா ஓடியா. இங்கே வா, அங்கே இல்லை, இங்கே ஓடி வந்துரு ஓடி வந்துரு ஓடியா. போகலாம் போகலாம் வா, போகலாம் வா வா போகலாம் வா. ஓடியாங்க ஓடியா வா, அங்கே போகலாம். ஓடியா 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 ஓடியா. இங்கே வாமா அடி, இங்கே வா, இங்கே வா. ஜூஸ் காலிப்பா வா. நான் இருந்தா காலிமா. அவன் அந்த பாட்டில் எடுத்து காமிச்சாதான் நம்புவாவே. இங்கே பாரு, காலிமா, காலி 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 போச்சு. வா தோ, ஓடு ஓடு, நம்ம விளையாடலாம். ஓடியா கேட்டு சாப்பிட்டு வந்துடும். காலிப்பா. சரி வா, நீ வா வா, ரெஸ்ட் ரூம் போகலாம். போயிட்டு வா போயிட்டு வா, இங்கே போயிட்டு வா போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. காலிப்பா இது. இங்கே வாங்க போங்க, ஓடு ஓடு ஓடு. அவன் பாத்ரூம்லாம் போவா, அதுக்காக தான் சொன்னால் போயிட்டு வந்துடுவா. போம்மா போம்மா. அவள் ரெஸ்ட் ரூம்னா அவசரமாக ஓடிடுவா. சுற்றுவா சுற்றுவா, அவள் சுற்றி சுற்றி நமக்கே மயக்கம் வந்துடும் போல, அந்த அளவுக்கு சுற்றுவா. சரி உக்காருப்பா, ஐடிப்பா உக்காருமா. சவுண்டு கேட்கலாம் வெளியே, ஸ்ட்ரீட் டாக் சவுண்டு. உக்காருப்பா உக்காருமா. அவளுக்கு மோசம் சொல்லிட்டு இங்கே தான் வருவா. பால்கனியில் வந்து போயிடுவா. ஒன் போயிட்டியா? சரி இங்கே வாங்க, இங்கே வா, அங்கே போகக்கூடாது. என்னது சவுண்டு பாரு, என்னது பாரு, என்னது என்னதுமா என்னதுமா, என்ன வருது என்ன வருது வா, என்னது வருதுமா? அதான் மாடியில் கீழே ஏதோ தெருவில் சவுண்டு கேட்குதான், அதுக்காக ஓடி வரா. எதுவும் இல்லையே. இது எங்கள் வீட்டு ஸ்ட்ரீட்டுங்க. பசங்க அங்கே கிரிக்கெட் ஆடுறாங்க. ஒரு கிரவுண்டு இருக்குது பக்கத்தில். கீழே ஜூலி கத்துறா. என்ன வீட்டுக்கு போனோமா பாப்பா, வீட்டுக்கு போனோமா? சரி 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 போங்க போங்க போங்க. டூ போகிறா போலன்னு நினைக்கிறேன். அவள் சுற்றுறா. ஏய் சரி போ போ போ, நான் உட்காந்துக்கிறேன். உட்கா உட்காந்து போயிட்டு போயிட்டு வா போயிட்டு வா போயிட்டு வா போயிட்டாப்பா. அவர் யாரெல்லாம் பார்க்கக்கூடாது, பார்த்தா உடனே அந்த அம்மாவுக்கு. போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
இப்போ வீட்டுக்கு போகிற டைம் ஆயிடுச்சான். அதெல்லாம் கேட்டை திறன்னு வந்து நிற்கிறா பாருங்க. ஆனால் ரொம்ப சமத்துங்க உண்மையாகவே. செல்லப்பிராணி வளர்க்குறது வந்து ஒரு சமயம் ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்க கூட ஒரு சமயம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணுறப்ப ரொம்ப அழகாகவும் இருக்கும். ஆ சரி, சிட் சிட்மா சிட், இங்கே பாரு சிட். ஆ சிட்டுன்னு அழகாக உட்காந்து பாருங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் பாருங்கள். எங்கள் டாகை பற்றி சில வித்தியாசமான விஷயம்லாம் நாங்கள் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறோம். அதெல்லாம் இவளையும் டெய்லியும் நீங்கள் பார்ப்பீங்க. இவ வந்து எப்படி சொல்கிறதுன்னா, நல்லா நம்ம சொல்கிற பேச்செல்லாம் சில விஷயத்த கேட்பா. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். Thank you friends.